ஐ பாபா,
பாப்பா கீப்பா சொன்னா தொடப்ப கட்டால அடிப்பேன், ஞாபகம் வச்சுக்க.
ஏன்
எனக்கு பாப்பான்னு சொன்னா பிடிக்காது, அறவே பிடிக்காது.
அப்படியா? அடியே புள்ள கமரு கட்டு,
கமரு கேட்டா
என்னோட நடைய கட்டு,
ஆ நீ பாடுற பாட்டெல்லாம் தம்பியே பாடுறான் பொழுதுரா.
எந்த வீணா போச்சு ஒன்னால,
வரகூரா உன்னாலே வல்லசு வல்லசு
எந்த வீணா போச்சு ஒன்னால,
அடே ஒன்னால.
எரியும் மெழுக போல உருகு ரெண்டு தன்னால.
ஏய் நிறுத்துறாவன். இங்க என்ன நாடகம் வச்சிருக்காங்களா என்ன வச்சிருக்காங்களா? தெருக்கூத்துல வந்து சும்மா காணா பாட்டு சினிமா பாட்டுலாம் வைத்து விட்டு பாட்டுக்கிற.
கானா பாட்டு சினிமா பாட்டா?
ஆமாண்டா,
இதுல கானா பாட்டா தெரியுது உனக்கு?
ஆமா.
எப்படி?
அது நீ பாடின அது என்ன பாட்டு தெரியுமா?
என்ன பாட்டுக்கா
அடியே புள்ள யாரட்டு வரி ஆம்பூர் கரும்பு கட்டு அத்தனை ஆசை எல்லாம் உன் மேல, உன்னை பார்த்து பார்த்து ஏங்கிறேன் தன்னால. இது காண உலகநாதன் பாடிய பாட்டு நாங்க கேட்டது இல்லையா?
நீ? அது கானா பாட்டு, அதே மெட்ல நானா எழுதுற பாட்டு இது.
அப்ப இது ஆ எப்படி இது?
அந்த பாட்டுக்கு அர்த்தம் வேற.
அது ஏ புள்ள ஐயா ரெட்டு.
அது ஏன் பிள்ளையிட்டு பார்த்து பார்த்து ஏங்குறாருன்னு அவரு எழுதிட்டாரு.
சரி,
ஆனா என் பாட்டு வேற, இதுல கருத்து வேற.
நீங்க எப்படி எழுதிக்கிறீங்க?
மெழுகு வச்சு பார்த்துக்கிறியா?
ஆ பாத்துக்கிறேன்.
பார்க்க அழகா இருக்கும், கடிச்சு கடிச்சு திங்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா, வெள்ளையா கொஞ்சம் உயரமா இருக்குது அவனாட்டம். ஆ
அந்த வத்தியை கொளுத்துனா வெளிச்சம் அடிக்கும்.
ஆ ஆமா.
உங்களுக்கு வெளிச்சத்தை காட்டுறதுக்கு எங்க உடம்பு எரிச்சுக்கிறோம்.
ஆ ஓ, நீங்க உருகுறீங்க. எதுக்குடா உன்னை பார்த்தா உருவன மாதிரி தெரியலையே.
உருவனாதான் உங்களுக்கு வெளிச்சம். நிறைய உருவிட்டுமா நானு?
ஆ
அடியே புள்ள கமரு கட்டு,
ஐயோ.
என்னோட நடைய கட்டு, எந்த வீணா போச்சு ஒன்னால,
ஆ இந்தா வயிறே போடு.
எரியும் மெழுக போல உருகு ரெண்டு தன்னாலே.
அடியே புள்ள கவரு கட்டு, என்னோட நடைய கட்டு, என் தேகம் மெலிஞ்சு போச்சு ஒன்னால, எருமெழுக போல உருகிறேன் ஒன்னால.
அடிய தங்க
தங்க நங்கன்னு சொல்லாதடா.
தூண்டி போட்டு என்ன வளைச்சு தூங்க ஓடாத போனு பேசு
ஏத்து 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 மேல ஏத்து மேல. அவன் தான் ஒருத்தன் சொல்றாரு. ஐயோ, இவனை பிடிச்சா என் கை வலிக்கும் பொழுதுல ஜாக்கெட்டு கேச்சும் பொழுது அம்மா இறங்குறான். டேய் கீழே கொண்டுறா. அவன் தான் ஒருத்தவன் பாடுறான் கேட்டா அவன் என்னன்னு பாடினாப்ப?
ஆமா, கவனிக்கலையம்மா.
மறந்துட்டான்.
நான் தானே பார்த்தேன். இப்ப நீ எங்க உனக்கு இங்க இருக்க போது கவனம்?
காலைல
எங்க கிட்ட எங்க நாங்க முன்ன பின்ன பொம்பளைங்க போனை பாத்துறப்ப நான் தூங்க விடாத போனை பேசுறத அவன் என்னைக்குன்னா பார்த்தானா?
எப்படா போன்னு பேசுறாங்க?
உங்ககிட்ட போனு இல்லையா?
எங்களுக்கு போனா முதல்ல என்னன்னு தெரியுமா?
எம்மாடி இப்ப உங்களுக்கு தான் அகல அகலமா இருக்கு.
டேய் என்னதுடா?
அப்படின்னு என்னடா திட்டமா கை காட்டுறான்?
நீ விட்டு இருக்கிறது அது அன்றாயில
Android mobile.
ஏய் டேய், ஸ்கிரீன் டச் ஆண்ட்ராய்டா?
காலத்துல எம்மாடியா ஒரு போடு ஒரு மணி பர்ஸு தூக்கத்துல கூட ஒருத்தர் பொம்பளை பசங்க விட்டு ஈத்து கடையில கைய.
ஆ ஆ எங்க கிட்ட? ஆ டேய், தள்ளலாம் தான் அது போவோம்.
எம்மாடியா பஸ்ல ஏறினா கூட சரி,
ஆ சரி,
அது சீட்டு இல்லாத கம்பி பிடிச்சி தொங்கினாலும்
சீட்டே இல்லாத கம்பியில பிடிச்சாலும்
இந்த மணி பர்ஸு போடு போட்டு நெஞ்சில் அமைக்கு ஒரு அமுக்கு.
ஒரு கையை கம்பியில பிடிச்சிக்கோ, ஒரு கையை நெஞ்சில வச்சு அமைக்குவோம்.
மணி பர்ஸ் அம்மா பாதுகாப்பு.
ஆமாண்டா, ஏன்னா நாங்க சாதாரணமா இருப்போம்.
மணி மாஸ்டர் ஒரு ரூபாய் கொடுக்காதானா?
ஓ
நாங்க பொம்பளைங்களா அது உள்ள ஒரு ஐம்பதாயிரம் பணம் எடுத்துன்னு போவோம்.
ஆ ஒரு லட்சம் ரூபாய் வச்சிருப்போம்.
அஞ்சு ரூபாய் கிடக்கும்.
பஸ் டிக்கெட்டு ஒன்றாயிரம் ரூபாய் காசு வச்சிருப்போம்.
ஆ
இப்ப டிக்கெட்டு ஃப்ரீ.
அதுக்கு ராத்திரில கூட வரது இல்லை.
அந்த மணி பர்ஸு.
ஆ ஆ
ஆ
சொல்றது யாரும் பாக்குறது
எம்மாடியா
என்னடா?
நான் சும்மா சொல்லுங்கடா.
அந்த பஸ் விட்டு இறங்குறது எங்க?
ஆ அந்த பஸ் ஸ்டாண்ட்ல.
ஆமா, ஒரு கடைக்கு நிற்கிறது.
ஆ ஆ ஆ
மொத போனு, ஹலோ
ஆ இவன் சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்குது.
ஹலோ, என்னங்க நான் வந்துட்டேங்க.
ஆ எங்க வந்துட்டா?
ஆள் தெரியல, நாங்கள் தான் வடிவுக்கரசு.
யாருன்னு தெரியல.
வர்ற பேரை படுறா. ஆ
எங்க இந்த திருக்கோவில் பக்கத்தில் ஆரியப்பங்கடையில்,
ஆ ஆமா, ஆ ஸ்வீட் கடை. ஆமா,
திருக்கோவில் பக்கத்துலங்க.
பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்குது ஆரியபவன் ஸ்வீட் கடை.
ஆ அந்த சிவன் கடைக்கு முன்னால் சுண்டல் வைக்கிறேன்.
ஆ துண்டில் இருக்கிற ஏன்டி நீ ஏன்டி அங்க போன? ஆ ஆ
ரெண்டாவது போனு, ஹலோ என்னங்க ஏன் லேட் பண்ணுறீங்க, குளிக்கிறீங்களா, ஜல்தி வாங்க.
ஆ
இங்கே பாருங்க என்ன என்னை சுற்றி சுற்றி கிழவெல்லாம் முறைச்சி பார்க்குறானுங்க.
ஆ எவனுங்க பார்க்குறாங்களா?
மூணாவது போனு, ஹலோ
ஆ ஆ
ஹலோ.
என்னது உங்க அம்மா போவானான்றாளா?
ஆ
அட கம்னாட்டி போட்ட பையா, அட வாங்கட்டுங்களே, அட தலைமுச்ச கம்மியாட்டி, அட வாங்கட்டுங்கய்யா.
என்னது
டேய் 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 டேய்.
ஏடா வர சொன்ன, எதுக்கு வர சொன்ன?
ஏன் மயிலையா?
இந்த காத்துலையும் மழையிலையும் என் பொண்டையை கட்டு,
என்னத்த கட்டுவான்? டேய், என்னடி மாணவரை திட்டுற?
இந்த காத்துலையும் மழையிலையும் இந்த வெயிலையும் ஒரு கடைக்காரன் கூட உட்காந்து நிற்க விட மாட்டானுவ.
ஏ
தண்ணி மண் ஊத்துறானுவ.
ஆமா.
ஐயே, நிஜமா நடக்குதுடா.
எந்த கடைக்கு போய் நின்னாலும் என் பிள்ளைய விட்டு ஆம்படியான விட்டு.
டேய் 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 டேய். அது அப்ப அடுத்தும் முன்னாடி அது
ஆம்பியான விட்டு புள்ளிய விட்டா.
ஆ
ஏண்டா நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ஆ
டே இப்பதான் காரு வந்துச்சு, இந்த காரு ஒரு நாள் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சேலத்துக்கு பக்கத்துல ஆட்டத்துக்கு போனோம்.
ஆமாம்
சரி நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல இந்த வாத்தியார் பண்ண வேலை ஆட்டோக்கார பூரா பேரும் பஸ்ஸில் ஏற்றி விட்டாங்க.
வந்தான்.
அதே திருக்கோவிலூர் பஸ் ஸ்டாண்டில் தான் கள்ளக்குறிச்சி பஸ் ஏறணும்.
அம்மா
அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல ஒரு பாத்ரூம் பக்கத்துல எந்த பொம்பளும் தெரியல பாவம். அவ ஏதோ ஒரு போன் பேசுது, உன் கண்ணில் மாட்டோல போயும் போயும் அவ கறிய ஊரு ஊரா சிரிக்க வைக்கிற பாவம்.
தூண்டி போட்டு என்ன வளைச்சி தூங்க விடாத போன்னு பேசி
தூண்டி போட்டு என்ன வளர்த்து தூங்க விடாம போன
தாண்டி போன
ஐயோ வாங்க ஐயா, சேர்ந்தா வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா.
நீங்க பாரு எல்லா பாட்டும் யூடியூப்ல எப்ப அது போய் சேர்ந்துச்சு.
ஆமா
அதனால தான் நீ பாடுறதுக்கு முன்னால அவன் பாடிடுறான்.
நல்லது.
பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. வாங்க ஐயா, சேர்ந்தா வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.